பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஓய்வு நாளை காண செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 9வது அதிகாரத்துல 6வது வசனம். பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரன், அப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக வந்திருந்தார் அல்லவா? அவர் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு என்பதை நாம் எல்லாரும் காண வேண்டும் என்று சொல்லி அந்த திமிர்வாதக்காரனை ஆண்டவர் பாவத்தை மன்னித்து குணப்படுத்துகிறார். இதுல ஒரு சாராம்சம் அடங்கியிருக்கிறது. ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கலாம்? அவன் பாவங்களை மன்னிக்காம அவனை குணப்படுத்தி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இங்கே அவனுடைய பாவங்களை மன்னித்து பூமியிலே அவனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை அங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய கண்கள் காணும்படியாக செய்து அவனை மன்னித்து குணப்படுத்துகிறார். இன்றைக்கும் கூட நம்முடைய பல நாட்களில பல வேளைகளில நம்மளுடைய பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்படாததினாலே நாம் இன்னும் விடுதலை அடையாமல் இருக்கலாம். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எனக்கு இன்னும் ஆண்டவர் அதுக்கான பதிலை தரமாட்டேங்கிறாரே, ஏன் ஆண்டவர் இன்னும் எனக்கான ஒரு விடுதலையை தரமாட்டேங்கிறார் ஒரு ஏக்கம், ஒரு கவலை உங்க உள்ளத்துல இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உணர்த்துகிற இறைவார்த்தையும் அதுதான். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படுகின்ற பொழுது அதற்கான விடுதலையும் கிடைக்கிறது. இங்க அந்த திமிர்வாதக்காரனை ஆண்டவர் மன்னித்து பிறகு விடுதலை அளிக்கிறார். அதுபோலதான் நம்மளும் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னித்து அதிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களுடைய கவலை, கஷ்டம், வேதனை மட்டும் இல்லாம உங்களுடைய வியாதிகள் எல்லாத்தையும் நீக்க அவர் வல்லவராயிருக்கிறார். முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடியது அந்த பாவ மன்னிப்பு. அந்த பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொண்ட வேளையில ஆண்டவர் நமக்கான விடுதலையும் அவர் தருகிற தேவனாயிருக்கிறார். விசுவாசத்தோடு காத்திருப்போமா? வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமா ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து பின்பு விடுதலை அளிக்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்க ஏசப்பா. ஆனா நாங்க விடுதலை அளிப்பதே நாங்க நோக்கமா கொண்டிருக்கிறோம். எங்க பாவத்தை குறித்து நாங்க ஒரு சிந்தனை கூட இல்லாம இருக்கிறோம். எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுடைய பாவங்களை ஆண்டவரே கல்வாரி சிலுவையில நீங்க சுமந்து தீர்த்தீங்க ஆண்டவரே. அந்த உணர்வு இல்லாம நாங்க இன்னமும் பாவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை நாங்க உங்கள்கிட்ட அறிக்கையிட்டு ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு நடக்கின்ற பொழுது அதுல இருந்து நாங்கள் விடுதலை அளிக்கப்படுகிறோம். உங்களுடைய பாவ மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்ட பொழுது ஆண்டவர் நாங்கள் மறுபடியும் சுத்திகரிக்கப்பட்டு பாவ வாழ்க்கையில நாங்கள் விடுதலையாக்கப்படுகிறோம். எங்களுக்கு தேவையான நன்மையும் கிருபையும் கிடைக்கிறதப்பா. அதை புரிந்து கொண்ட பிள்ளைகளாக எங்கள் வாழ்நாள் பரியந்தம் ஆண்டவர் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும், ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலை பெறவும் தேவன் எங்களுக்கு துணை புரியும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அப்படியே செய்யப்போறதுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமா ஆண்டவரே, நாங்கள் கடைசி வரைக்கும் உமக்காகவே வாழ்வதற்கான பெலனை தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.